Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
உலகெங்கும் இப்போது microsoft ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. பலருடைய கம்ப்யூட்டர்களும் திடீர்னு முடங்கி ஒரு நீல நிறத்தில் ஸ்கிரீன் மாறி எரர் மெசேஜ் வந்திருக்கு. இதனால் ஏர்போர்ட், வங்கி சேவை, ஐடி நிறுவனங்கள், மருத்துவமனை சர்வர்களில் கூட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இதற்கிடையே தான் இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது பற்றிய தகவல் வெளியாகி உள்ளது. இப்போது உலகில் இருக்கக்கூடிய பெரும்பாலான யூசர்ஸ் தங்களுடைய கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப்களில் microsoft ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பலரும் கம்ப்யூட்டரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போதே அவங்களுடைய கம்ப்யூட்டர்ஸ் வரிசையாக செயலிழந்திருக்கு. அவங்களோட ஸ்கிரீன் மொத்தமாகவே நீல நிறத்தில் மாறி இருக்கு. யாரோ ஒரு சிலருக்கு இப்படி நடக்கல, உலகம் முழுவதும் பலருக்கும் இதே மாதிரி தான் நடந்துள்ளது. மைக்ரோசாஃப்டோட Windows ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பயன்படுத்தக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூசர்ஸ் அனைவருடைய கம்ப்யூட்டர்களும் ஒரே நேரத்தில் செயலிழந்திருக்கு. அவங்களுடைய கம்ப்யூட்டரோட ஸ்க்ரீன் நீல நிறத்தில் மாறி இருக்கிறத பலரும் ஃபோட்டோ எடுத்து அவங்களோட சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு இருக்காங்க. பலருடைய ஸ்க்ரீன்லும் your device ran into a problem and needs to restart, we are just collecting some error info and then we will restart for you அப்படின்னு வந்துட்டு இருக்கான். அதாவது உங்களுடைய கம்ப்யூட்டரில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு, ரீஸ்டார்ட் பண்ணணும், நாங்கள் இந்த எரருக்கான தகவலை சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம், விரைவிலேயே ரீஸ்டார்ட் செய்யப்படும் அப்படின்னுட்டு அதில் வருது. மேலும் 0% கம்ப்ளீட் அப்படிங்கிற ஒரு நிலையிலேயே பலருக்கும் இருக்குது. உலகெங்கும் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத microsoft நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கலை. இது தொடர்பாக விசாரித்து வருவதாக சொல்லியிருக்காங்க. சைபர் செக்யூரிட்டி சாஃப்ட்வேரான crowd strike update காரணமாகவே இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுது. விரைவில் இதை சரி செய்ய microsoft நிறுவனம் நடவடிக்கை எடுத்து வருது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை செய்ய வேண்டாம்னு இணையதளத்தில் பலரும் குறிப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பர்சனல் கம்ப்யூட்டர்ஸில் மட்டும் இல்லாமல் உலகெங்கும் பலரும் microsoft ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால் இதனுடைய பாதிப்பு மிக மோசமாக இருக்குது. ஏர்போர்ட், வங்கி சேவை, அவ்வளவு ஏன் பல இடங்களிலும் மருத்துவமனை சர்வர்கள், ஐடி செக்டார்ஸில் இருக்கக்கூடிய சர்வர்கள் கூட இதனால் பிரச்சனையை சந்திச்சிருக்கு. இதன் காரணமாக உலகெங்கும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கு. இதை blue screen error, stop code error அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டது அப்படின்னா windows ரீஸ்டார்ட் ஆகும் அல்லது ஷட் டவுன் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த மாதிரி வரும். இதற்கிடையே தான் இந்த சிக்கலை எப்படி சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது குறித்த தகவல்களும் வெளியாகி உள்ளது. அந்த வழிமுறையை அப்படியே செய்தோம் அப்படின்னா windows பிரச்சனை சரியாகிடுமா? ஃபஸ்ட்டு உங்களோட கம்ப்யூட்டரை safe mode or the Windows recovery என்விரான்மெண்ட்டில் start பண்ணணும். அடுத்து அதில் C:Windows System32 drivers CrowdStrike அப்படிங்கிற பாத்தை வந்து கண்டுபிடிக்கணும். அதில் C-000000291*.sys அப்படின்னு இருக்கக்கூடிய ஃபைலை கண்டுபிடிச்சு அதை டெலிட் பண்ணணும். அதன் பிறகு வழக்கம் போல் உங்களோட கம்ப்யூட்டரை ஸ்டார்ட் பண்ணினோம் அப்படின்னா அது ஸ்டார்ட் ஆகிடும். முன்னதாக இது தொடர்பாக microsoft நிறுவனமும் கூட விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதில் யூசர்ஸ் பல்வேறு microsoft அப்ளிகேஷன்ஸ் மற்றும் சர்வீஸை பயன்படுத்துறதுல இதற்கான காரணத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம், பிரச்சனையை சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இதில் தற்போது வரை பாசிட்டிவ் முடிவுகளே கிடைச்சிட்டு இருக்கு. இந்த சிக்கல் படிப்படியாக விரைவிலேயே சரியாகும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. உலகம் முழுவதும் windows சாஃப்ட்வேர் முடங்கிய பிரச்சனையினால விமான சேவை முழுவதுமாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. உள்ளூர் விமானங்களுக்கு முன்பதிவு செய்திருக்கும் பயணிகளுக்கு கோவா உள்ளிட்ட விமான நிலையங்கள்ல கைகளால போர்டிங் பாஸ் எழுதி கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட் உள்ளிட்ட பல விமானங்களும் புறப்படுவது மற்றும் தரையிறக்கிறதுல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. சென்னை விமான நிலையத்தோட கம்ப்யூட்டர் சர்வர்களில் ஏற்பட்ட பிரச்சனையினால சென்னையில மட்டும் 27 விமான சேவை பாதிக்கப்பட்டிருக்கு. புதியதாக அப்டேட் செய்யப்பட்ட கம்ப்யூட்டரில் ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத் ஏற்பட்டிருக்கிறதுனால உலகம் முழுவதும் தகவல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய துறைகளில் பெரும் பாதிப்பு தற்போது ஏற்பட்டிருக்கு. windows மென்பொருள் முடங்கினதுனால பெங்களூருவில் இன்னைக்கு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள்ல பணிகள் ஒட்டுமொத்தமாகவே பாதிக்கப்பட்டுடுச்சு. இன்னைக்கு விமானத்துக்கு ரிசர்வ் பண்ணியிருக்கக்கூடிய பயணிகளுக்கு கூட கண்டிப்பாக இன்னைக்கு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.